நான் கேட்ட கேள்வி தெளிவாக இருந்துச்சுன்னா ஒரு ஜோதிடரோட பதில் வந்து எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த வீடு கட்டினது கண் திருஷ்டி வந்துட்டு எனக்கு வந்து அது ஒரு கண் திருஷ்டியா இல்லை திட்டமிடாத பலனா? இங்கிட்டு அதான் ஒரே நேரத்தில் நாலு வேலை அஞ்சு வேலை செய்யும். அது ராகு இந்த கேதுருக்கு வரும் பேசாமல் செவனேன்னு உட்காந்துக்கிட்டு இவங்க எல்லாத்தையும் பேசுறதையும் அப்படியே மூளைக்குள்ள இறக்கிக்கிட்டு இருக்கும். நேரம் நல்லா இருந்தால் யார் சொன்னாலும் கேட்பேன், கமல் சொன்னால் கூட கேட்பேன்.
ம்.
நேரம் நல்லா இல்லாமல் கடவுள் சொன்னால் கூட கேட்க மாட்டேன். இதுதான் வாழ்க்கை.
ஏஎல்பியில் வந்து பெரும்பாலும் நீங்கள் பரிகாரங்கள் சொல்கிறது இல்லை, எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வேறுபடுறீங்க சார்?
நீங்கள் இதே ஜோதிடம் தெரிஞ்சவராக இருந்தால் நான் கண்டிப்பாக விட மாட்டேன் உங்களை. தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, இதுதான் இந்த பரிகாரத்துக்கும் பரிகாரம் இல்லாததுக்கும் உள்ள வித்தியாசம். நான் கடன் வாங்கிட்டு கோயிலில் போய் கடன் தீர எளிய பரிகாரம். ஏங்க கடவுள் அங்கே வாங்க சொன்னிச்சு, நீங்கள் திருப்பதி போங்க, போக வேண்டாம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பழையாறைன்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது கும்பகோணத்து பக்கத்தில். நீங்கள் அந்த கோயிலை போய் பார்த்தா நீங்கள் வெளில வரவே மாட்டீங்க. பெருமாள் நீங்கள் தனியாகவே பேசிக்கலாம். அங்கே யாருமே அங்கெல்லாம் வந்து ஜருகண்டி ஜருகண்டி எல்லாம் கிடையாது. நேராக பெருமாள் டேரெக்டாக பேசிக்க.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
கிரக காரகத்துவம்ங்கிறது ஜோதிட முறையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பாரம்பரிய ஜோதிடம்னு எடுத்துக்கிட்டோன்னா, உதாரணத்துக்கு சனின்னு எடுத்துட்டோம்னா அவர் வந்து கர்ம வினைகள், கர்மா சம்மந்தப்பட்ட ஒரு காரகராக இருப்பார். இப்போ ஏஎல்பிலையும் அதே தானா இல்லை ஏஎல்பியில் மாறுதா?
அதே தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட திருப்பி கேட்குறேன், நீங்கள் இதே ஜோதிடம் தெரிஞ்சவராக இருந்தால் நான் கண்டிப்பாக விட மாட்டேன் உங்களை. எனக்கு இப்போ கமல் படிக்க விரும்பல, ஜோதிடம் படிச்சிருங்க. நீங்கள் எந்த முறையினாலும் படிங்க. என்ன ஏன்னா நான் சொல்கிறது ஈஸியாக உங்களுக்கு இது இருக்கும். இப்போ வந்து உதாரணமாக வந்து இப்போ மகர லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏஎல்பி லக்கணம், ஜென்ம லக்கணம், இது வேணாலும் வச்சுங்க. மகர லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னா அப்பான்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து யார் அப்படின்னா புதன். மகர லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி புதன். புதன் வந்து பலமாக இருக்கார், உச்சமாக இருக்காருன்னு வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ சார் உங்களுக்கு வந்து மகர லக்கணம் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி பாக்கியத்திலே இருக்குது, உங்களுக்கு உச்சமாக இருக்குது, பலமாக இருக்குது, உங்களுக்கு யோகமாக இருக்குது, உங்கள் அப்பா வந்து சூப்பராக இருக்கார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு, இது ஒன்று ஒரு பக்கம் முடிச்சு வச்சுருங்க. இதே மகர லக்கணம். இப்போ சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா எட்டில் இருப்பார். சூரியனுங்கிறது சிம்மத்தோட வீட்டில் சூரியன் அவரோட ஆட்சி வீட்டில் இருப்பார். நம்ம ஆட்சி வீட்டுன்னு சொல்ல மாட்டோம் அதை. அவர் வந்து மகர சிம்மத்தில் இருப்பார். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ வந்து வர்றவர் என்ன பண்ணுறார், சார் எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் சண்டை இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு மகர லக்கணம் அட்டமத்தில் சூரியன் இருக்குது, அதை விட்டு தான் உங்களை அப்பாவுக்கும் அவங்களுக்கும் ஆகாது. ஓ இப்போ தானே சொன்ன ஒம்பதில் பாக்கியாதிபதி பாக்கியத்தில் இருக்கும், அப்படியே உச்சமாக இருக்கார், உங்கள் அப்பா அப்படியே ஓஹோன்னு இருப்பார் அப்படின்னு சொன்னீங்க.
மறுபடியும் சொல்கிறேன், இங்கே வேணும்னா ஒன்று, வேண்டான்னா ஒன்று. இதுதான் இந்த கிரகாரத்துவம். அது தொட்டு நான் கிரகாரத்துவம் தொடவே மாட்டோம். எப்படி கிரகாரத்துவ இது எப்படி இப்போ முன்னாடி ஒரு பாதை சொன்னேன் தெரியுமா?
ம். தொடவே.
ஒரு ஒரு பாதை வே இப்போ எவ்வளோ எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னா, இந்த ரோடு எவ்வளோ நீளம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சொல்கிறீங்களே, இது ஒரு மெஷர்மெண்ட்டு.
ம்.
இந்த ரோடு குறுகலான ரோடா அகலமான ரோடா, அது ஒரு மெஷர்மெண்ட்டு. இந்த ரோட்டில் மேடு வளை மே வேகத்தடை இருக்கா மேடு பள்ளம் இருக்கா அப்படிங்கிறது அது ஒரு மெஷர்மெண்ட்டு. எவ்வளோ வளைவு நெளிவு இருக்குது அவ்வளோ அது ஒரு மெஷர்மெண்ட்டு. ஏன்னா நம்மளுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படக்கூடிய நெருடல்கள் இதுதான் சொல்கிறேன். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த காரகத்துவங்களை எங்கேருந்து எப்படி இணைக்கிறேன்னே தெரியல.
ம்.
அதுதான் எங்களுக்கு ஆச்சரியம். அப்படியெல்லாம் இணைக்கக்கூடாதுங்க. எப்படி இதுக்கு பெரிய ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒரு ஒரு மூணு மணி நேரம் நான் கிளாஸ் இருக்கணும் இதுக்கு. இந்த கிரக இந்த கிரக காரகத்துவங்களை மகர லக்னம் பாக்கியாதிபதி ஒம்போதில் இருக்குன்னா அப்பா நல்லா இருக்கணும்.
ம்.
அப்போ சூரியன் எட்டுலேருந்து அப்பா நல்லா இல்லைன்னா என்ன அர்த்தம்? இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா பொதுவான தன்மைகளாக இருக்கும். அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட இது இப்போ அரசாங்கத்துக்கு பொதுவான ஒரு தன்மைகள் இருக்குது. ஒன்பதாம் அதிபதி அப்பா நல்லா இருக்காருன்னா அப்பாவோட முடிச்சிடணும், அதோடு முடிச்சிடணுங்க.
ம்.
ஆனால் சூரியன் எடுக்கக்கூடாது இந்த இடத்துல. இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், அரசாங்கம் அரசாங்கம் சம்மந்தப்பட்டுடைய சார் நீங்கள் இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், டேக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் தொடர்புடைய நிகழ்வுகள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்டது, லஞ்சம் சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இது ஒரு வகையான பிற காரகத்துவமாக வரணும்.
ம்.
இப்போ அதே இது சூரியன் எடுத்தால் தப்பாக போயிடும், அப்பான்னு எடுத்தால் தப்பாக போயிடும். இதுக்கு உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சார் எனக்கு மகர லக்னம் நாலாம் அதிபதி செவ்வாய் சார், செவ்வாய் நல்லா தான் இருக்கார். அப்போ நாலாம் அதிபதி செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா அம்மா நல்லா இருக்கும். ஆனால் சந்திரன் நல்லா இல்லைன்னா அம்மா நல்லா இல்லை சார். என்ன லாஜிக்கு? அங்கே சந்திரன்னா அது அம்மானா ஒன்றா தான், ஒன்று ஒரே பாவகத்து காரகத்துவங்களாக தான் எடுத்துக்கணும். இங்கே பாவகாரகத்துவங்களையும் கிரகாரகத்துவங்களையும் இதில் நட்சத்திர காரகத்துவம் வேறு, இந்த மூணையும் சேர்த்து இங்கிட்டு எதை எடுக்கிறது உங்களுக்கு தேவையானப்ப நாங்கள் எடுத்துக்குவோம். எப்படி நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களா? நாலாம் அதிபதி வீ செவ்வாய் நல்லா இல்லை சார், ஆ கரெக்டு. அப்போ வீடு நல்லா இல்லைன்னு சொன்னால் கரெக்டு. ஆனால் நாலாம் அதிபதி அம்மா நல்லா இல்லைன்னு கரெக்டு. ஆனால் சந்திரன் நல்லா இருக்கா, ஆஹா உடனே வந்து சந்திரனை தூக்கி போட்டு வேலையை முடிச்சிடு. சந்திரன் நல்லா இல்லைங்க உங்களுக்கு, அதெல்லாம் அம்மெல்லாம் உங்களுக்கு செட்டே ஆகாதுங்க.
ம்.
இந்த கிரகரத்துங்கள் இது பிரித்து எடுத்து இது எப்படி எடுக்கணுங்கிறதுக்கு ஒரு ஆறு நாள் ஏழு நாள் கிளாஸ் எடுப்பேன்.
ஓ.
இதை பிரித்து பிரிக்கவே முடியாது உங்களால். இது எப்படி பிரிக்கணும்னா ஒரு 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 மெல்லிய நரம்பு இழையில எப்படி வந்து ரத்தம் நகருது அந்த மாதிரி இதனுடைய இதனுடைய விளக்கம்.
ம்.
அதை நம்மளால் உங்களால் உங்களால் இல்லை என்னால் கூட புரிஞ்சிக்க முடியாது, அவ்வளோ மைனூட்டாக இருக்கும். அதை போயிட்டு கிரகாரவத்தவங்களை இப்படி எடுத்துக்கிறாங்களா, நட்சத்திரக்காரவத்தவங்க எடுத்துக்கிறாங்க, பாவகாரவத்தம்னு ஒன்று இருக்குது எடுத்து, எல்லாம் தனித்தனியாக பார்க்கணும். ரோடோட மெஷர்மெண்ட்டுனா தனியாக தான் பார்க்கணும். அதை தாண்டி தயவு செய்து எல்லாத்தையும் போட்டு அப்படி இப்படின்னு கலந்துக்கிட்டு உங்களுக்கு எது தேவையோ அந்த கல உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, நீ எப்படி நாலாம் அதிபதி நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, அதை விட்டு உங்களுக்கு டைம் தெரியல.
ம்.
என்னப்பா நாலாம் அதிபதி நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க, நாலாம் அதிபதி நல்லா இல்லைன்னா உடனே அஷ்டமத்து சனி வந்துருக்கு.
ஆமா.
இவங்க எங்கெங்கே இடைவெளி கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் திணிச்சு நம்ம வந்து ஒரு இது ஒரு மனநிலை போக்கு தான். இந்த ஜோதிடரோட மனநிலை இப்படி தான் இருக்குது. இவங்க ஒரு பொதுவாக வந்து இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளும் இவங்க பதில்களும் பொருத்தம் இருக்கானா இல்லை, இவங்க கேட்கவும் தெரியலை. நான் ஒரு ஜோதிடர், நான் அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்து நான் வந்து கேட்டேன்னா, எனக்கு நான் ஒரு வீடு கட்டணும், எனக்கு வந்து இப்பொழுதுக்கு நான் ஒரு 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 ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா நான் வச்சுருக்கேன், நான் ஒரு லோன் போட்டால் ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கும், எனக்கு அடுத்த வருஷம் வீடு கட்டலாமா, இல்லை இப்போயே நான் ஸ்டார்ட் பண்ணி எதுவும் வாங்கி வைக்கலாமா, இல்லை இடம் எனக்கு சொந்த இடம் இருக்குது, இதுக்கு நான் பிளான் பண்ணலாமா, இந்த பணம் வந்து நான் ஒரு கடையிலேருந்து நான் எடுக்கலை, என் முதல்லேருந்து நான் ஒரு தொழில் போட்டிருக்கேன், அந்த கடையிலேருந்து பணம் இல்லை, இந்த இப்போ வீட்டுக்குன்னு சேர்த்து வச்ச பணம் தனியாக இருக்குது, நகை ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் வைக்க முடியும், ஒரு பதினோரு லட்ச ரூபா என்கிட்ட கையில் இருக்குது, நான் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு வீடு கட்டலாமான்னு ஒரு திட்டமிட்டு உங்கள்கிட்ட கேட்டேன்னா, இல்லை சார் உங்கள்கிட்ட வந்து நாலாம் தேதி இப்போ நல்லா இல்லை, நீங்கள் வேணால் ஒரு இடமா வாங்குங்க.
ம். ம்.
நான் ஒரு கேட்ட கேள்வி தெளிவாக இருந்துச்சுன்னா ஒரு ஜோதிடரோட பதில் வந்து எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமா. ஆ.
எனக்கு வீடு கட்டணும், எப்போ கட்டலாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு நாலாம் அதிபதி சூப்பராக இருக்குது வீடு கட்டுங்க, இருக்கிற முதல்லெல்லாம் பிடிச்சி என்ன பண்ணுறது, நீங்கள் ஒரு கடை வச்சுருப்பீங்க, ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருப்பீங்க, சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் எடுத்து வீட்டை பார்த்தீங்கன்னா பெருசாக கட்டிவிடலாம். கட்டிவிட்டோம்னா முதல்ல எங்கே போகிறது? அப்புறம் உடனே எனக்கு இந்த வீடு கட்டினது கண் திருஷ்டி வந்துட்டு எனக்கு வந்து ஏய் கண் திருஷ்டியெல்லாம் வரல, நீ முதல்ல எல்லாம் முத முதல்ல எல்லாம் முதல்ல மாதிரி உருவி விட்டா எல்லாத்தையும் முதல்ல வாயில் போன மாதிரி அந்த பில்டிங் வாங்கிக்கிட்டே தானே இருக்கும் இடம்.
இருக்கு. ம். ஆமா. அது ஒரு தொடர் செலவு.
அது தொட அது ஒரு கண் திருஷ்டியா இல்லை திட்டமிடாத பலனா?
ஆ. திட்டமிடாத.
ஆ இதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் முன்னாடி கேட்பேன், நீங்கள் ஒரு தொழில் பண்ண போகிறீங்கன்னா அதில் உங்களுக்கு என்ன முன் அனுபவம் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தெரிஞ்ச தொழிலை விடக்கூடாது, தெரியாத தொழிலை தொடக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒரு லாஜிக்கான விஷயம். இதை வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் படிச்சிருக்கீங்களா, அப்போ ஒரு எடிட்டிங் சம்மந்தப்பட்டது கற்றுங்க, அது சம்மந்தப்பட்டது போங்க, இதுதான் உங்கள் வாழ்க்கை, நீங்கள் இப்படி தான் வேலை பார்க்கணும், நீங்கள் தொழில் செய்யக்கூடாது.
ம்.
நம்ம சொல்லி கேட்பாங்களா என்ன? யாரும் நீங்கள் அதான் சொல்கிறேன், யாரு கேட்க நம்மள்ட்ட நான் தான் சொல்கிறேன், எனது கண்ணுக்கு முன்னாடி ஓ பள்ளம் இருக்கியா விழுந்துடாதான்னு சொன்னால் முதல்ல நான் வீரவசனம் பேசியெல்லாம் நடக்காதுங்க. உலகம் வந்து இங்கே படத்தில் பார்க்குற மாதிரி படையப்ப படத்தில் வர மாதிரியெல்லாம் ஒரே நாளில் ஜீம்பும்பெல்லாம் நடக்காது. நம்ம இப்போ பத்து வருஷமாக இப்படி தான் வளரும் வளரும் லக்கணம் வளர லக்கணம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக இன்றைக்கி அந்த தானே பேசிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டிய இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். உடனே ஒரே நாளெல்லாம் நெஞ்சு நடக்காது. படங்கிறது வாழ்க்கைக்கும் படத்திற்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா படத்தில் வர்ற மாதிரி ஒரே நாள் நடந்தோம்னு நினைக்கிறோம்.
ம்.
அது நடக்காது யாருக்குமே.
ம்.
அப்படியெல்லாம் நடந்துட்டால் ஒரே நாள் வாழ்க்கையே வந்து ஒன்றுமே சுவாரஸ்யமே இல்லாமல் போயிடுமே.
கண்டிப்பா.
நடந்து போய் பாருங்கள், அதில் இருக்க சந்தோஷம் இருக்காருன்னு. பஸ்ஸில் போய் பாருங்கள், அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். நம்ம பைக்கில் போய் பாருங்கள், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். காரில் போய் பாருங்கள், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் நீ கார்லேயே போயிட்டு இருங்க, சந்தோஷம் இருக்குமா என்ன?
இருக்கு.
வெறுத்தே போயிடும். என்னடா அது, நாலு நாள் ட்ரெயினில் போய் பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ட்ரெயின் வாழ்க்கை.
ம்.
அவ்வளோ தானே வாழ்க்கை. இன்றைக்கி எனக்கு இன்றைக்கி நம்ம காரில் போகிறோம், நாளைக்கு வந்து இது நான் டெல்லி போகிறேன்னா உடனே ஃப்ளைட்டில் போகணும், இல்லை ட்ரெயினில் போகணும். ட்ரெயினில் போகலாமே. இல்லை இல்லை நான் காரில் தான் போவேன்ட்டா போனேன் அப்படியே வாழ்க்கை இருக்குது. அதை விட்டு சுவாரஸ்யமான வாழ்க்கை பயணத்தை சந்தோஷமாக கொண்டாட வேண்டியதான் ஜோதிடம். ஏன்னா எல்லோரும் புரிஞ்சுக்கணுன்னு தான் இது. வந்து நான் வந்து அட்சய லக்கண பத்ததி இந்த நிகழ்வுகள் இப்படியா அப்படியெல்லாம் கிடையாது. இந்த காரகத்துவங்களை படிச்சிங்க. இந்த காரகத்துவங்கள் சூரியனா சந்திரனா செவ்வாயோ புதனோ சுக்கிரனோ சனியோ ராகு கேதுவோ. இப்போ புதன் நல்லா இருக்கா?
ம்.
நல்ல புத்திசாலி பையன், நல்ல படிப்பாளி, நல்லா அனுபவசாலி, நல்ல ஒரு பெரிய ஒரு நாலேஜ் இருக்க பையன், இவனை வேலைக்கு வச்சுக்கலாம். இவன் நல்ல பையன், இவன் நல்ல திறமையான இருக்கும். இவன் திறமை ஒரு எந்த இடத்துல வேணாலும் இடத்துக்கு தகுந்த மாதிரி வேலை வைப்பார்.
ம்.
படித்த படிப்புக்காக மட்டும் புதன் அப்படி கிடையாது. அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு வளைவு நெளிவு எப்படி நரம்பு எப்படி அங்கிட்டு இங்கிட்டு பூந்து பூந்து புரட்டு வரும் பாருங்க, அது மாதிரி நான் புதன். ஆனால் அந்த குரு அந்த வேலை செய்யாது, அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கும். அது ஒரு இடத்துல வளையவும் வளையாது. அப்படியே அந்த குருவுக்கு அது ஒரு பெரிய கெ ஒரு கெட்ட ஒரு ஒரு நிகழ்வு அதுக்கு, ஒரு நிகழ்வு அதுக்கு. இந்த புதன் இருக்கு பாருங்க, புத்திசாலி. அவன் படி அதான் சொல்லல, இந்த கிரகங்களை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே லைஃப் அப்படியே அவ்வளோ அழகாக நம்ம நமக்கு இன்றைக்கி இந்த கிரகம் இப்போ என்கிட்ட நான் இப்போ குரு இப்போ எனக்கு இயங்குதுன்னா, குரு மாதிரி நான் இருந்தேன்னா நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா ஆ சொல்லுங்கள் நடக்கும் நல்லாயிருக்கு அப்படி தருவோம். அதே புதன் மாதிரி ஏங்க அதெல்லாம் அப்படியாங்க அப்படின்னு அப்படியே அந்த அந்த ஒரு வார்த்தைகள் வரும் பாருங்க, அவ்வளோ அழகாக வரும். அந்த புதன் வந்து சார் அதெல்லாம் இல்லை சார், அட்சய இலக்கணை பற்றி இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சார், இங்கே ஏஎல்பிங்கிற ஒரு ஜோதிடம் நல்லா இருக்கும் சார், அப்படியே அது அப்படியே கலை நயத்தோடு பேசுவோம் பாருங்க. அந்த நிகழ்வுகளை பேசிக்கிட்டே இருப்போம், கேட்டுகிட்டே இருக்கணும்னு தோணும். அதான் அது அந்த புதன் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும். அது பேசவே விட மாட்டான் யாரையும். யாரையும் பத்து பேர் இருந்தாலும் முணு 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 ஏன்டா பத்து நிமிஷம் பேர நான் கூட பேசிக்கிறேன் ரெண்டு நிமிஷம் எனக்கு கூட நான் அதான் சொல்லுவேன், நமக்கு அதை விட்டு இறங்க கூட தெரியலை. அந்த கிரகக்காரங்க அந்த படித்த தொட்டு தான் அந்த அந்த குரு எப்படி இயங்குது, புதன் சம்பந்தப்பட்ட புதன் நமக்கு இந்த நேரத்தில் இயங்குதுன்னா அது நம்மளுடைய பேச்சு திறன் நல்லாயிருக்கும்.
ம். ஆ.
அதே குரு திறன் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாங்க கேட்ட கேள்வி பதில் சொல்கிறது நல்லா இருக்காது, சுவாரஸ்யமாக இருக்காது.
ஆமா.
நம்ம என்னென்னா இது என்னென்னா லைஃபோட லைஃப் ஒரு நாள் ஒவ்வொரு நாள் நடந்து போகிற வாழ்க்கை இது.
ம்.
டெய்லி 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 ஒரு காலையில் போய் மார்க்கெட்டில் போய் பால் வாங்கிட்டு வர டீ இது இது காய் காய்கறி வாங்கிட்டு வர மாதிரி அந்த மாதிரி டெய்லி நம்ம ஜோதிடம் வந்து அன்னற்ற மூச்சு எப்படி நிகழ்வு நடக்குதோ அந்த மூச்சுக்கு அது எப்படி ஏற்ற இறக்கம் இருக்கோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கை ஏறி இறங்கும். அதுக்காக வந்து ஒரு நேரத்தில் இருட்டாக ஒரு நாலு பேர் இருக்கிற இடத்துல பத்து பேர் இருந்தால் அங்கே ஒரு கஷ்டமாக இருக்கும், ஒரு ரெண்டு பேர் இருந்தால் நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஆமா.
இப்படி தான் வாழ்க்கை இருக்கும்.
ம்.
அதை தொட்டு இந்த கிரகரத்துவங்கள் அப்படியே தான் இருக்குது. ஆனால் இது புரிந்து கொள்ள வைக்கக்கூடிய நிகழ்வுகள் எனக்கு பல ஜாலங்கள்.
ம்.
ம் அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் ராகு பற்றி பேசினா அது ஒரு பெரிய கலை, கேது பற்றி பேசினா ஏன்னா இவங்களை எப்படி தான் போடுவது தான் வேகமாக திரும்பும்போது என் பையன்கிட்ட அது ராகுன்னு சொல்கிற இடத்துல கொண்டாந்துச்சு. அப்போ வேகமாக போகுதல் அப்படின்னா உங்களுடைய நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு ராகு வந்து பலமாக இயங்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் போனை பார்த்துக்குவீங்க, இங்கிட்டு ஒருத்தர் பார்ப்பீங்க, இங்கிட்டு என்ன கேட்குறாங்க பேசுவீங்க, அடுத்து இங்கிட்டு ஒரு இது டைப் பண்ணுவீங்க, இங்கிட்டு பேசுவீங்க, இங்கே கேட்பீங்க, இங்கிட்டு அதை ஒரே நேரத்தில் நாலு வேலை அஞ்சு வேலை செய்யும். அது ராகு. இந்த கேதுருக்கு வரும் பேசாமல் செவனேன்னு உட்காந்துக்கிட்டு இவங்க எல்லாத்தையும் பேசுகிறதையும் அப்படியே மூளைக்குள்ள இறக்கிக்கிட்டு இருக்கும், பார்க்கவே பார்க்காது.
ம்.
ஒரு மணி நேரம் கழிச்சு வரணும், ஏன்ப்பா அதெல்லாம் அதெல்லாம் பேச ஏன் அதை பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஆஹா, நம்மளை பற்றி கரெக்டாக நாலு பேர் பேசுனதில் இவன் காதிலே விழுந்திருக்காருன்னு நினச்சிருப்போம். அவனும் இது கேதோட தன்மை. ஒரு பா ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் ராகு பலமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், காலையில் என்ன பண்ணுவீங்க, பேப்பர் போடுவார், அப்புறம் மறுபடியும் அதை விட பால் பாக்கெட் போடுவார். அதுவும் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் வேலைக்கு போவார். ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவார். மறுபடியும் நாலு மணிக்கு என்ன பண்ணுவார், சூப்பு கடை போடுவார்.
ம்.
அஞ்சு மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு சூப்பு கடை. அந்த சூப்பு கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வடையை போடுவார். ஒரு நாள் ஒரு மணி நேரம் அதனால் பர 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 பரன்னு அது லாபம் வருதோ லாபம் வரலையோ, நீங்கள் இந்த நாலு வேளை அஞ்சு ஒரு பார்க்கலாம், தப்புன்னு சொல்ல, ஆனால் ஏதாச்சும் ஒன்றில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வருமானத்தை ஏற்படுத்திக்கும். நீ சூப்பு கடை கீரை கடைன்னா அதில் உன்னுடைய ஃபோக்கஸ் வை.
ம்.
ஆனால் எது எதுலேயே ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டு வருமானத்தை விட்டு விடுவார்.
ம்.
அப்போ நீ ஒன்று நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணிட்டு மற்ற எல்லாமே நீ தேவைன்னா மூணு வச்சுருக்கே, அதில் ரெண்டு கூட காலையில் டீ இது பேப்பர் மட்டும் போட்டுக்க, சாயங்காலம் டீ இது இது சூப்பு கடையை மட்டும் வச்சுக்க. ஆனால் இதுக்கு இடையில நாலு வேலை வச்சுக்கிட்டு சூப்பு கடையும் கவனிக்க முடியாமல் அதுக்கு ஒரு ஆள் போடுவார் பாருங்க, அதுவும் வீணாக போய் இது வீணாக போய் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல். நீங்கள் அந்த ராகை பற்றி பேசணுன்னா இந்த ஃபோட்டோகிராஃபர் தொழில், ஃபோட்டோகிராஃபி எடிட்டிங் சம்மந்தப்பட்டது, இந்த வெட்டுறது ஒட்டுறது வேலை எல்லாமே இந்த ராகு தான்.
ம். ஓ.
அழகாக செய்வார், சூப்பராக செய்வார். ஆனால் அத்தனை நிகழ்வும் அப்படியே மதம் சொல்கிறேன்ல, ஒரு இடத்துல அந்த ஆள் ஒரு மணி நேரம் உட்கார வைங்க, ஒரு இடத்துல அது கம்ப்யூட்டர் வேலை செய்யுமே தவிர எல்லாம் எங்கேயாச்சும் கணக்கு போட்டுட்டே தான் உட்காந்துருக்கும், சும்மாவே இருக்காது. இந்த நீங்கள் ஒரு மணி நேரம் உட்கார வைங்கன்னு சொல்லுவாங்கல்ல வடிவேலு ஒரு படத்தில், அந்த மாரி சும்மா இருக்குன்னு சொல்கிற மாரி.
ஆமா. சும்மா இரு.
ஏன்னா இந்த ராகுவோட இந்த கிரக காரகத்துவங்களை பேசி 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 புரிய வச்சிட்டோம்னா மறக்குமா என்ன? இதேமாதிரி ஒரு ஒரு மணி நேரம் உங்களை ராகு பற்றியோ இல்லை கேது பற்றியோ இல்லை சுக்கிரனை பற்றி பேசணும்னா அது உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்கவே அது இந்த உணர்வுகள் நம்ம வாழ்க்கையோடு ஒட்டி போகக்கூடிய நிலைகளோட சம்மந்தப்பட்டு வாழ்க்கையோட நிகழ்வுகளோடு ஒத்து போகிற நிகழ்வுகளை பதிவு பண்ணி அதை புரிய வச்சிட்டோம்னா இந்த ஜோதிடம் என்பது ஒரு ஒரு வாழ்க்கையோட ஒரு பிரதிபலிப்பு.
ம்.
அழகாக கொண்டாடலாம். ராகு இருக்கா பேசாமல் அமைதியாக இருக்கணும், பேசாமல் இரு, கையை கட்டிக்க, எப்படி கையை கட்டிக்க. இப்போ சைனாவில் என்ன பண்ணுவாங்க, இந்த கையை என்ன பண்ணுவாங்க, இப்படியே செய்வாங்க, இப்படியே செய்வாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த மூளையோட இடப்பக்கம் வலப்பக்கம் மூளை வந்து செயல்பாடு வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த பராலிசிஸு இந்த வருதில்லை, அதை மாரி உள்ளவங்களுக்கு இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
செஞ்சுக்கிட்டே இருந்தால் வலது சூரியன் சந்திரன் மூளை, வலது இடது மூளைகள் வந்து சரிசமமாக வேலை செய்யும்.
ஓ.
மருத்துவம் பார்த்தா மருத்துவம், நீங்கள் காரகத்துவங்களில் இந்த எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள். நீங்கள் இதை செ நீங்கள் யாராச்சும் சும்மா இருக்கும்போது, நம்ம நம்ம நிறைய நேரம் ஏதோ ஒரு வீட்டில் உட்காந்துருக்குறோம், சும்மா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப யாராச்சும் மூளை பெரிய ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படியே கொஞ்சம் அமைதியாக அப்படியே பண்ண சொல்லுங்களேன், அப்படியே பண்ண சொல்லுங்கள், அஞ்சு நிமிஷத்தில் சரியாயிடும்.
ம்.
எவ்வளோ தூரம் பண்ணுறாங்களோ நல்லது. அப்படியே அதேமாரி இந்த ஜோதிடம் படிச்சுட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அது அவங்க அவங்க நிலைப்பாட்டை பொறுத்து இருக்குது. நேரம் நல்லா இருந்தால் யார் சொன்னாலும் கேட்பேன், கமல் சொன்னால் கூட கேட்பேன்.
ம்.
நேரம் நல்லா இல்லாமல் கடவுள் சொன்னால் கூட கேட்க மாட்டேன். இதுதான் வாழ்க்கை. இதை இந்த அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் அவன் அவர் சொல்லி நான் ஏன் கேட்கணும், இவர் சொல்லி நான் ஏன் கேட்கணும், இப்போ யார் சொன்னாலும் கேட்பேன்.
ம். ம்.
ஆமாம் கரெக்டு, அதுக்கு என்ன பார்ப்போம், அதுக்கு என்ன பேசிடலாம். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா உண்மையிலே அதுதான் சொல்கிறேன்ல. இப்போ ஒரு பத்து யூடியூப்பில் கேட்டாங்கன்னா பேசுகிறதுக்கு டைமே இல்லை. ஆனால் கமல் கேட்டால் நம்ம கொடுக்குறோம் பாருங்க, கொடுத்தே ஆகணும் பாருங்க. அதுமாரி ஏதோ ஒரு இது சிலன்னே அது ஒரு சில பேரோட அது நிகழ்வுகளாக அது என்னன்னே தெரியலை. அது யதார்த்தமாக அமையுதா இல்லை நானா அப்படின்னு நினச்சிக்கிறேனான்னு தெரியல. அது இயற்கையோட நிகழ்வு. கண்டிப்பாக வந்து கிரக காரகத்துவங்களை வாழ்க்கையோட புரிந்து கொண்டு படித்தோம்னா அதே காரகத்துவங்கள் தான். ஆனால் இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
இப்போ ஏஎல்பியில் வந்து பெரும்பாலும் நீங்கள் பரிகாரங்கள் சொல்கிறதில்ல. ஆனால் பாரம்பரிய முறைகளில் நிறைய பேர் பரிகாரங்கள் சொல்கிறாங்க. எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வேறுபடுறீங்க சார்? ஏன் பரிகாரம் சொல்கிறதில்ல?
இதுக்கு நிறைய உதாரணங்கள் உங்கள்கிட்ட இன்றைக்கி பேசி தான் ஆகணும். உதாரணமாக வந்து நான் இந்த கேள்வியை திரும்ப ரெண்டு தடவை மூணு தடவை உங்கள்கிட்ட திரும்ப கே கேட்டு தான் ஆகணும்னு நினைக்கிறேன். எல்லாமே என்னால் மாற்ற முடியும், எல்லாமே என்னால் மாற்ற முடியும் அப்படின்னு நினச்சா அப்புறம் ஜாதகம் எதற்கு, அப்புறம் ஏஎல்பி லக்கணம் எதுக்கு, கடவுள் எதுக்கு, கர்மா எதுக்கு?
முடியும். ம். ம்.
எதுவுமே மாற்ற முடியாது. அப்புறம் எதுக்கு ஜாதகம், அப்புறம் எதுக்கு கடவுள், அப்புறம் எதுக்கு? இப்போ இந்த ரெண்டு கேள்விக்கும் பலமான ஒரு புரிதல் நமக்கு வரணும். ஏன்னா என்கிட்ட ஒரு நண்பர் வந்து சாந்தகுமார் அப்படிங்கிறவர் அடிக்கடி கேட்பார், எல்லாமே மாற்ற முடிஞ்சால் நான் தான் ராஜா, எதுவுமே மாற்ற முடியாது அப்படின்னு நான் யார்?
ம்.
அப்போ இந்த ரெண்டு கேள்வி மட்டும் திரும்ப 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 நூறு தடவை கேட்பேன். நான் இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ரெண்டு தடவை சொல்லிட்டேன், நான் நூறு தடவை கேட்பேன். எல்லாமே என்னால் மாற்ற முடியும்னு வச்சுங்களேன், எல்லாமே என்னால் மாற்ற முடியும். என் ஜாதகத்தை பார்த்துட்டேன், எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், நான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் எனக்கு தெரியும், ஜாதகம் தெரியும், இப்படி காலநிலைகள் தெரியும், கிரகங்கள் தெரியும், காலம் தெரியும், நேரம் தெரியும், எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். இது இது டாக்டருக்கு நோய் வராதுன்னு சொல்கிற மாதிரி எப்படி வருமா வராதா?
டா வரும்.
வரும். அதொட்டு எல்லாமே காலத்திற்கு உட்பட்டவை தான்.
ம்.
பரிகாரங்கிறது அவரவர் பார்த்துக்கிட்டு, இப்போ வந்து நீங்கள் எப்படியோ ஒரு ரோட்டில் போகிறீங்க, இப்போ நம்ம பெருங்குளத்தூர்லேருந்து நம்ம டி நகர் போக போகிறோம், இல்லை நம்ம அண்ணா நகர் போக போகிறோம் ஆஃபீஸு, நக்கீரன் ஆஃபீஸுக்கு. இப்போ வந்து ரோடு ஒன்று இன்றைக்கி காலையில் நீங்கள் நேற்று இன்றைக்கி காலையில் ஒரு ரோடு ஏதோ ஒரு பிளாக் ஆகிருக்கு அப்படின்னு உங்கள் நண்பரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அந்த ரோட்டில் நீங்கள் போவீங்களா போக மாட்டீங்களா?
ஓ.
அவ்வளோதான் விஷயம். இதுதான் இதுதான் ஜாதகம் சொல்கிறது.
ம்.
ஏன்னா நீங்கள் பார்த்துட்டீங்க, அதில் போக மாட்டேன். இல்லை இல்லை நான் பார்த்துட்டேன், அதெல்லாம் ரோடு சரியாக இருக்குன்ட்டு போவோம்ல. என்ன ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கணும்? நம்ம இன்னும் ரோடு இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு ரோடு இருக்குது, மூணு ரோட்டில் போக போகிறேன், அவ்வளோதானே.
ஆமா. ம். ஆமா.
நான் இப்போ இப்போ அதுக்கு எதுக்கு பரிகாரம் பண்ணணுமா போய்?
பண்ண தேவையில்ல.
நான் அதான் அமெரிக்காவில் நண்பர் ஒருத்தர் இருந்தார். சிக்னலில் நின்னோம். முன்னாடியே இதே வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சிக்னல் நின்னப்ப இந்த டிராஃபிக் சிக்னலில் மாற்றிட முடியுமான்னு கேட்டேன். ரெண்டு நிமிஷம் நின்று தானே ஆகணும்.
ஆமா.
அந்த பொறுமை நமக்கு இல்லைன்னா என்ன வாழ்க்கை? அப்போ சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம எதுவுமே எல்லாமே நான் என்ன சொல்கிறேன், இது படித்தா இல்லை புரிஞ்சிச்சுன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, இந்த பாதைன்னு தெரிஞ்சுக்கிட்டா, இப்படி தான் பயணம் தெரிஞ்சுக்கிட்டா, அதுக்கு தகுந்த மாதிரி மழை வரப்போகுதுன்னு கொடை எடுத்துகிட்டு போகலாம், மழை வரப்போகுதுன்னா புயல் அடிக்க போகுதுன்னா வெளியில் போக மாட்டோம், புயல் அடிக்குதுன்னு வெளியில் போக வேண்டாம், புயல் அடிக்குதுன்னு லீவ் விட்டாச்சு வெளியில் போகக்கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம வெளியில் போகலாம். இதுதான் வாழ்க்கை.
ஆமா.
இல்லை இல்லை புயல்லாம் என்னை ஒன்றுமே பண்ணாதுன்ட்டு நம்ம போய் அப்போ அது அந்த பரிகாரம் வேண்டியதே இல்லையே.
தேவையில்ல.
இதுதான் நான் பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் காலத்தை உணர்றீங்கல்ல, அட்லீஸ்ட் காலத்தை உணர்றீங்க.
ம்.
அவங்கவுங்க வாழ்க்கைக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் உணரணும், என் வாழ்க்கைக்கு நாங்கள் தான் உணரணும். இதை மூர்த்தி சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. எந்த ஜோசியர் சொன்னானே, ஏஎல்பி ஜோசியர் சொன்னானே, அச்சய இலக்கண பத்தி ஜோசியர் சொன்னானே, பாரம்பரிய ஜோசியர் சொன்னானே, யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு வரும்போது, உங்கள் பாதன்னு வரும்போது, ஏ நமக்கு நேரம் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாயிரு, அமைதியாயிரு, இதுதான் பரிகாரம். இல்லை இல்லை நான் வந்து எல்லாத்தையுமே மாற்றிட முடியும், எல்லாமே மாற்ற முடியாது, எல்லாத்தையும் மாற்ற முடியாது. அப்போ வந்து நமக்கு வந்து காலம், கர்மா, நேரம், ஜாதகம் இப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து அனுபவிச்சு தான் தீர்க்கணும்.
ம்.
ஒரு சில விஷயங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியதில்லை. நான் என்னையெல்லாம் மாற்றிக்க முடியுமானா முடியும். என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் நல்லது கெட்டது சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அனுபவம் இருக்குல்ல, இந்த எண்ணம் இருக்குல்ல, இந்த தேவைகள் இருக்குல்ல, தேவைகள்ங்கிறது நானாக வச்சுக்கிட்டது தானே.
ஆமா.
இதெல்லாம் தேவை. இன்றைக்கி நாலு பிஸ்கட் பாக்கெட் தேவைன்னு வச்சுருக்கேன்னா ரெண்டு பிஸ்கட் கூட வச்சுக்கலாமே, ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட வச்சுக்கலாமே. இப்படி தேவைகள்னு ஒன்று வச்சுருக்கேன்ல, இந்த இந்த தேவைகள் எல்லாமே நான் ஆனால் நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கணும்னு நினச்சா வாங்க முடியுமானா அது என்கிட்ட இல்லை.
ம்.
எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம், நூறுரூபா நான் அது வாங்கணும், இது வாங்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்.
ம்.
அந்த ஆசைகளுக்கு என் கண்ட்ரோலே கிடையாது. ஆசைங்கிறது என் கண்ட்ரோலே கிடையாது, என் எனக்கு அப்பாற்பட்டு.
ம்.
ஆனால் தேவைகள்னு ஒன்று இருக்குது பாருங்க, இதுதான் எனக்கு வேணும், இதை தாண்டி எனக்கு வேண்டாம், நீ என்ன கொடுத்தாலும் வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறது. இதுதான் எனக்கும் இந்த பரிகாரத்துக்கும் பரிகாரம் இல்லாததுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆ.
தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன.
ம்.
ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் தேவையான பொருளை எடுத்துகிட்டு வந்துட்டால் என் வாழ்க்கை கரெக்டு. நான் ஆசைப்பட்டதை வாங்கிட்டு வந்தேன்னா, ஆசைப்பட்டதுன்னா ஆசைப்பட்டதை மீறி ரெண்டு வாங்கிட்டு வர பாரு.
ஆமா.
நீங்கள் ஒரு நாலுக்கு ஒரு ரூபா நாலு அஞ்சு இது வாங்கி வாங்க போகிறீங்க, ஆனால் ஆறு பொருள் ஏழு பொருள் வாங்கிட்டு வரீங்க, அது ஆசைகள் தான் சொல்கிறேன். இந்த அஞ்சு பொருள் வாங்கினது ஆசைகள் கிடையாது, தேவைகள். எனக்கு வீட்டுக்கு சோ சோம்பு, சீரகம், கடுகு, மிளகு ஏதோ ஒன்று வாங்குகிறோம், இல்லை ஏதோ ஒரு பால் பாக்கெட் வாங்குகிறோம், ஒரு காய்கறி வாங்குகிறோம்.
தேவை. ம்.
இதெல்லாம் அவசர. காய்கறி வாங்கணும்னா எவ்வளோ காய்கறி, என்னென்ன காய்கறி வாங்கணும்னு இருக்கணும்.
ம்.
தக்காளி வீட்டில் இருக்கும், ஆனால் மறுபடியும் போய் இன்னொரு கிலோ கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தால் அது தேவைகளுக்கு அதிகமாக போகும்போது கூட அதுவும் வீணாக தான் மாறுது.
ஆமா.
இது இவங்களுக்கு இந்த தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் வேணும் புரிஞ்சிச்சுனாலே இந்த பரிகாரமே ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து இந்த எல்லாமே கடவுள் நம்மகிட்ட கொடுத்துருக்காரு. நான் இந்த மேப்பு கொடுத்துருக்கேன், கமல்ங்கிற ஒருத்தரோட மேப்பு கொடுத்துருக்கேன். கமல் படிச்சுட்டாருன்னா இது வந்து இந்த இந்த இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த இடத்துல இது வாங்குவார், இது வாங்க மாட்டார், இப்படி ஒரு ரூட் மேப் இருக்குது. அதை பற்றி அவர் போகணும். அவர் கிழக்கையும் போகலாம், மேற்கையும் போகலாம். அவர் எந்த முடிவு எடுக்கிறாரோ அந்த ரூட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ரூட்டு போட்டு கொடுத்துட்றேன். ஆனால் இப்படி தான் ஒரு ரூட்டு போக போக போகுது. ஆனால் நம்ம அப்படியெல்லாம் முடிவு எடுக்க மாட்டோம். நமக்கெல்லாம் எதெல்லாம் ஆசைப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அது நம்ம ரூட்டை மாற்றும். அப்படி இருக்கும், இங்கே ஒரு ரூக்கம் அங்கே போயிருக்கும், இன்னும் ஒரு நாலு பொருளை சேர்த்து வாங்கன்னு சொல்லி கடன் வாங்க வச்சு நிறைய பேர்கிட்ட சொல்கிறது, அடிக்கடி சொல்லணும், மறுபடியும் இதே சொல்கிறேன். கடன் நம்மள நான் கடன் வாங்கிட்டு கோயிலில் போய் கடன் தீர எளிய பரிகாரம். ஏங்க கடவுள் அங்கே வாங்க சொன்னிச்சு, இங்கே ஜோதி நீ வாங்கணும், நான் தானே வாங்கினேன், நான் தானே கஷ்டப்படணும், நான் தானே கேட்கணும், நான் தானே கஷ்டப்படணும். அது எப்படி முருகன் உடனே முருகன்கிட்ட போய் வேண்டுங்க சாமி, நானே சொல்லியிருக்கேன், என்ன பண்ணுறது, நீ முருகன்கிட்ட போய் பிடிச்சிக்க. ஆனால் என்னென்னா இருமலுக்கு வாங்கக்கூடாது. வாங்கினது வரைக்கும் தேவையான கடனா, தேவையில்லாத கடனா, அது வீட்டுக்கு வாங்கினீங்களா இடத்துக்கு வாங்கினீங்களா, எதுக்கு அந்த கடன் வாங்கணும்னு தான் கேட்குறேன். நான் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வீடு கட்டும்போது ஒரு நாற்பது லட்ச ரூபாய் நான் வீடு கட்டணும்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு இருபது ஐம்பதுக்கு ஐம்பது இருக்கணும். ஆனால் முப்பது லட்சம் வச்சு பத்து லட்சம் கடன் வாங்கணும். ஆனால் இருபது லட்சம் வச்சு இருபதுக்கு இருபது தான் வாங்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சரை லட்சம் இல்லை ஆறு லட்சத்தை வச்சுட்டு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு தான் நம்ம கடன் வாங்குறோம். அதை நம்மளோட தேவைகளை பொறுத்து இங்கே வந்து நம்ம விதிக்கப்பட்ட விலையில போய் நம்ம சிக்கும்போது இதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். கடன்கிற பரிகாரத்தில் போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வேறு ஒன்றும் வழியே இல்லை. நோய்க்கு நம்ம வந்து நம்ம வேணும் வேண்டான்னு வெறுப்பு கிடையாது, அது வந்து தான் சேரும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு பரிகாரம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து நீங்களும் நானும் பண்ண முடியாது. ஆனால் நான் என்ன சாப்பிடணுக்கு எனக்கு பரிகாரம் இருக்குது. இதை தான் சாப்பிடணும், இதை தான் சாப்பிடக்கூடாதுன்னு நான் பரி பரிகாரம் வச்சுருக்கேன்னா பரிகாரம் வச்சுருக்கேன். எனக்கு இதெல்லாம் முயற்சி பண்ணலாம், இதெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு வச்சுருப்பேன். ஆனால் எதெல்லாம் வேண்டாமோ எனக்கு அதுவும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும் ஒரே எதிர்முனையாக. அதெல்லாம் எதெல்லாம் ஒதுக்கணும் எதெல்லாம் ஒதுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே என் வாழ்க்கையில் பரிகாரமே வேண்டியதில்லை. இது ரெண்டுமே கடவுள் தான் கொடுத்துருக்காரு. இதே கிரகங்கள் தான் கொடுத்துருக்கு, இதே நட்சத்திரம் தான் கொடுத்துருக்கு, இதே பாவங்கள் கொடுத்துருக்கு. இதை தெரிஞ்ச தொட்டு அட்லீஸ்ட்டு இது ஒரு எம்பிஏ படிக்க வேண்டிய ஸ்டூடெண்ட் படிக்க வேண்டிய பாடம் இது. நாம் ஒரு ஜோதிடம் என்பது எம்பிஏ மட்டும் கிடையாது, டாக்டர் படிக்கணும், வக்கீல் படிக்கணும். வக்கீலுக்கு பிரச்சனை இருக்கலாம், ஆடிட்டுக்கு பிரச்சனை வரும். ஏன் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், அரசாங்கத்தை கூட நெருடல்கள் இருக்க தான் செய்யும். அதுதான் அந்த காலத்தில் வந்து அரசவை குருன்னு சொல்லி ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருந்திருக்கார். வாழ்க்கையில் வந்து இது செய்யாதீங்க, இது செய்யுங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தை சித்தர்கள் எல்லாமே ஏன் நீ வந்து அரசியலுக்கு வரலை அப்படின்னு உதாரணம் கேட்கும்போது அதை நம்மளால் உண்மையில் அதை சமாளிக்க முடியாது. அவர்கள் செய்யும்போது இவருக்கு கூட வந்து வழிகாட்டுவாங்க, இதை செய்யாதீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆசிரியருக்கு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சம்பளத்தை ப பன்னெண்டாவது ஊதிய குழு நீ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு, பதிமூணாவது ஊதிய குழுன்னு கொடுத்துருவாரு. ஆனால் என்ன மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியும் கோவம் வரும். பேங்க்கில் உள்ள ஸ்டாஃப்லாம் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீ ஆசிரியர்களுக்கு ஏன்னா அது ஒரு குருவோட தன்மை, அது மாணவர்களுக்காக இருக்கலாம், கல்வி தரமாக இருக்கலாம்.
ஆமாம்.
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் நான் எனக்கு தெரிஞ்சு அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளத்தையோ ஆசிரியர் கேள்வி கேட்க வேண்டிய ஆசிரியர்களுக்கு எதெல்லாம் முக்கியமோ, இப்போ நீங்கள் ஏன்னா ஒரு சமுதாயத்தில் அடிப்படையாக வர்றது முக முதல் பிள்ளையார் யாருன்னா ஆசிரியர்கள்.
ம்.
ஏன்னா ஒரு குழந்தை நல்லா இருக்கணுமா நல்லா இல்லையான்னு முடிவு பண்ணுற இடத்துல இருக்கிறது ஆசிரியர்கள் தான்.
ம்.
அவங்க நல்லா இருந்தாலே அது அது எதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது. ஜெயலலிதா அம்மையார் வரும்போது கூட நிறைய போராட்டங்கள் ஒடி இருக்கும், நிறைய கரடு முரடு இருக்கும். ஆனால் கலைஞர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இவர் மஞ்சள் துண்டை போட்டுக்கிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் கூட சம்பளம் இந்த வருஷம் சம்பளம் உடனே ஐநூறுரூவா பொங்கலுக்கு போனஸாக கொடுத்து மூணு மாதம் போனஸ் கொடுத்துரு, தீபாவளிக்கு போனஸ் கொடுத்துரு. ஏன்னா எதுக்குன்னா அந்த குருவோட அம்சம் எதுக்காக சொல்கிறேன்னா அது ஒரு பரிகாரம்.
ம்.
அவங்கள அவங்க சபிக்கவே கூடாது. இந்த ஆசிரியர்கள் வந்து என்னென்னா அந்த உண்மையிலே நீங்கள் எப்படி எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியாது. நான் ஏதோ யதார்த்தமாக கூட ஒன்று பேசுகிறேன், ஏதோ நான் ஏதோ ஆசிரியரெல்லாம் கிடையாது, நான் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. உண்மையிலே அவங்களுக்கு அந்த அந்த நிகழ்வுகள் கொடுத்துக்கிட்டே ஆசிரியர்களுக்கு என்னென்னா அவங்க ஒரு வருங்காலத்தை உருவாக்கக்கூடியவர்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப அது கவனத்தில் செலுத்தணும். இப்போ மற்றவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாதா, போலீஸோ எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் வாழ்க்கையில் நல்லது கெட்டது இருக்கும். ஆனாலும் இவங்க ஆசிரியர்கள்ங்கிறது வந்து ஒரு கல்வி அறிவு முதல் முதலாக படி ஒருத்தர் வந்து ஒருத்தர் நல்லவனும் கெட்டவனும் தீர்மானிக்கிறது ஒரு ஸ்கூ ஸ்கூலில் இருக்க ஆசி ஆசிரியர் தான். உங்களை நல்லவன் சொல்லிவிட்டா அப்படியே நீங்கள் படித்து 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 நீங்கள் உண்மையிலே கெட்டவன் அதை விட நல்லவனாக மாறிடுவீங்க. ஒருத்தன் முட்டாள் ஆக்கணும்னு நினச்சி ஒரு ஒருத்தன் நினச்சி விட்டா இது முட்டாள் முட்டாள்னு சொல்லி சொல்லி கடைசி வரையுமே படிக்காமல் அது அது யதார்த்தமாக சொல்கிறாரா அந்த நேரத்தை பொறுத்து அந்த வாத்தியார் சொல்கிறாரான்னு தெரியாது.
ம்.
நான் நிறைய பேரை பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதொட்டு ஆசிரியர்கள் வந்து உண்மையிலே வந்து எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குன்னு சொல்ல வரேன். அது எதுக்காக அப்படின்னா அரசாங்கம்னு சொல்லும்போது அரசாங்கத்துக்கும் கஷ்டம் இருக்கும், அப்புறம் ஆசிரியர்களுக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும்.
ஆ.
ஆனால் எல்லாருக்கும் வந்து சரிசமமாக வந்து இந்த நிகழைகள் வந்து இது இது பரிகாரம் வந்து நீ கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு என்ன ப அது நான் நீங்கள் திருப்பதி போங்க போக வேண்டாம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், திருப்பதி போகிறது போகலாம்.
ம்.
அப்புறம் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் இருக்குது, அழகாக இருக்குது பெருமாள் கோயில். எவ்வளோ பெருமாள் கோயில் இருக்குது.
ஆமா.
நான் தான் சொல்லணும், பழையாறைன்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது கும்பகோணத்து பக்கத்தில்.
ம். ம்.
நீங்கள் அந்த கோயிலை போய் பார்த்தா நீங்கள் வெளில வரவே மாட்டீங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் கட்டிமேடு பக்கத்தில் ஆதிரங்கம்னு ஒரு பெருமாள் கோயில். அந்த கோயிலில் நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் வர்றதுக்கே தோணாது. அந்த கலை அழகு, அதாவது ஒரு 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 சிலையோட அழகு நமக்கு. இப்போ உடனே ஸ்ரீரங்கம் போனால் ஸ்ரீரங்கத்தில் கூட்டம்னா அவ்வளோ கூட்டம் கூட்டம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆதிரங்கம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்தவர் ஆதிரங்க பெருமாள் எங்கே இருக்கார்? கட்டிமேட்டில். எங்கள் ஊர் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் கூப்பிடலாம், பெருமாள் நீங்கள் தனியாகவே பேசிக்கலாம். அங்கே யாருமே அங்கெல்லாம் வந்து ஜருகண்டி ஜருகண்டி எல்லாம் கிடையாது. நேராக பெருமாள் டேரெக்டாக பேசிக்க. ஆதிரங்கத்துக்கு நேராக வைகுண்டத்துக்கு நேராக பேசிக்கிட்டு இருக்கலாம். அப்படியெல்லாம் பெருமாள் இருக்கார்.